ஒரு கதை சொல்லலாமா? நாள் ஒரு காடு, நல்ல மரமெல்லாம் செழிச்சிருந்தது. அப்படிப்பட்ட காட்டில் ஒரு சாது இருந்தார். அவர் எப்படின்னா எப்பயும் ஒரு மரத்தடியில் உட்காந்துருப்பார். ஏன்னா அவருடைய இருப்பிடமே அதுதான். அவர் என்ன பண்ணுவாருன்னா மூணு கல் வச்சிருந்தாரு. செங்கல் மாதிரி இருக்கும், ஆனால் அதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். அது எதுக்கு அந்த மூணு கல்லுன்னா, அதுதான் அவருடைய படுக்கை. தூங்குறப்போ ஒரு கல்லை எடுத்து தலைக்கு மேலே வச்சுப்பாரு, இன்னொரு கல்லை எடுத்து இடுப்பு கீழே வச்சுப்பாரு, இன்னொரு கல்லை எடுத்து காலு கீழே வச்சுப்பாரு. உடம்ப வந்து அப்படியே அப்படியே ஒரு த- இது இது அட்டையால மூடிப்பார், அப்படியே தூங்கிடுவார். மழை பெய்யுது வச்சுக்கோங்க, அவர் உடம்பு வந்து மூ- மூணு கல்லு மேல இருக்குதா, அதனால தண்ணி வந்து அடியில போயிடும், உடம்பு நனையாது. மேல தகடு இருக்கிறதுனால மழையும் உடம்புல படாது, அவர் தூக்கமும் கூடாது, நிம்மதியா தூங்குவார். பகல்ல இந்த மூணு கல்லையும் ஒரு சேர அடுக்கு மாதிரி வச்சு அது மேல உட்காந்துப்பாரு. அதனால பாம்பு பூச்சி எதுவும் அவரை வந்து அண்டவே அண்டாது, அது பாட்டுக்கு நடந்து போயிடும். ஸோ அவர் பாட்டுக்கு நிம்மதியா இருப்பாரு. யாராவது வந்து ஏதாவது வந்து போட்டு கொண்டு வந்து கொடுத்தா அதை வாங்கி சாப்பிடுவார், அவ்வளவுதான். ஸோ ஒரு நாள் என்னாச்சு, அந்த நாட்டு அரசன் வந்து காட்டுக்கு வேட்டையாட வந்தான். அந்த வழியா வந்தபோது இந்த சாதுவை பதுக்கு படுத்திருக்கிறத பார்த்தா பரிதாபப்பட்டான். ஐயோ பாவம், இவர் இப்படி இந்த கல்லு மேல உடம்ப வச்சு படுத்து தூங்குறாரே, என்ன பாடுபடுவாரு இவர், நம்ம அரை மணி நேரம் அரண்மனை கழிச்சிட்டு போய் சுகமா நிம்மதியா ஏதாவது ஒரு பெட்டு செஞ்சு கொடுப்போம், நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சார் ராஜா. இப்படி நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, அரண்மனைக்கு வந்துட்டாரு. அப்புறம் ஒரு பல்லக்கு அமைச்சு ஒரு சேவர்களையும் அமைச்சு அந்த காட்டுக்கு அமைச்சு அந்த சாதுவை இங்க அழைச்சின்னு வாங்கோ அப்படின்னு சொல்லி அமைச்சு வச்சார். இவன் வந்து அவர்கிட்ட போய் அவர்கிட்ட சொன்னாங்க, எனக்கு என்னப்பா அரண்மனையெல்லாம் வேண்டாம், இருந்தாலும் மன்னன் உத்தரவு, நீங்க அவசியம் வந்துதான் ஆகணும்னு சொல்றாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம புறப்பட்டாரு. புறப்படும் போது என்ன பண்ணாருன்னா, மறக்காம இந்த மூணு கல்லையும் ஒரு தகடையும் அதையும் எடுத்து பல்லக்குல வச்சுட்டு, என்னத்துக்கு இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறீங்கன்னு கேட்டாங்க அந்த சேவகர்கள். யோசனையும் பண்ணாங்க, இருந்தாலும் கேட்கல. அவரை அழைச்சிட்டு போயிட்டு அரண்மனை விட்டுட்டாங்க. அரசன் ஓடி வந்து அவரை வரவேற்று உணவு படைச்சு, அறுசுவை உணவு படைச்சு, அவரை படுக்கிறதுக்கு தங்கறதுக்கு தங்க கட்டில் பட்டு மெத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சான். ஐயா இங்க படுத்து ஓய்வு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசன் போயிட்டாரு. மறுநாள் காலையில வந்து பார்த்தா அந்த சாது படுத்திருக்காரு. எப்படி தெரியுமா? அந்த பட்டு மத்து மேல மூணு கல்லு, வழக்கம் போல அவர் மேல படுத்து தகடை வச்சு போத்திருக்காரு. அரசன் பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டான். என்ன சாமி இப்படி அப்படின்னு கேட்டபோது சாது சொன்னாரு, எனக்கு தேவையே இல்லை, இந்த எல்லா இடத்துலையும் எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். மகிழ்ச்சிங்கிறது தங்க கட்டிலையோ பட்டு மெத்தையிலையோ இல்லை, அது மனசுல இருக்கிற ஒரு விஷயம். உண்மையான மகிழ்ச்சிக்கு வந்து ஒரு மனப்பக்குவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசனுக்கு புரிஞ்சுது. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன பசங்கெல்லாம் அறிவு பக்குவப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடத்துல மார்க் லிஸ்ட் கொடுத்தாங்க, எடுத்துட்டு அவசரமா வீட்டுக்கு ஓடினான். இதுல வந்தவன், எதுக்குடப்பா இப்படி வேச வேகமா ஓடுற, என்னப்பா விஷயம்? இல்ல இல்ல சார், எங்க அம்மா கிட்ட அடி வாங்கணும், அதுக்காக தான் ஓடுறேன் அப்படின்னாரு. அடி வாங்குறதுக்கா இவ்வளவு அவசரம் அப்படின்னு அவர் கேட்டாரு. இல்லைங்க, நான் போறதுக்குள்ள அப்பா வந்துட்டாருன்னா அப்பா கிட்டயும் அடி வாங்கணும், அதனால அதை அவாய்ட் பண்றதுக்காக இப்படி ஓடுறேன் அப்படின்னு இந்த பையன் சொன்னேன். இந்த காலத்துலலாம் பயங்கர ஸ்மார்ட்டு. ரொம்ப நாளத்துக்கு முன்னாடி கோவலன் நாடகம் மதுரையில நடந்தது. அதுல முக்கியமான கட்டம் என்னன்னா, கண்ணகி கிட்ட சிலம்பை வாங்கிக்கிட்டு அதை விற்கிறதுக்காக மதுரை நகருக்கு புறப்படுறான் கோவலன். அந்த சமயத்துல கண்ணகி பாடுற மாதிரி ஒரு நாடக பாடல் நாடக ஆசிரியர் எழுதினாரு. அது என்ன பாட்டுன்னா, மா பாவியோர் கூடி வாழும் மதுரைக்கு மண்ணோ கூடி என்னமோ அப்படி ஆரம்பிக்கும் அப்படி ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. இதை வந்து கண்ணகி வந்து மேடையில பாடினோடனே கூட்டத்துல இருக்கிற ஒரே கலகலப்பு. நம்ம ஊர்லயே வந்து நமக்கு முன்னாடியே நின்னுக்கிட்டு மா பாடியும் மா பாவியோர் கூடி வாழும் மதுரை அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே பாடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வர வர ரொம்ப சத்தம் வந்து இந்த இதை எழுதினது யார், இந்த நாடக ஆசிரியர் யாரு, இந்த வசனத்தை எழுதியவர் யார், அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் வந்து மேடைக்கு வராரு. இருங்க, அவசரப்படாதீங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்றாரு. அது என்னன்னா, மா அப்படின்னா லக்ஷ்மி, பா அப்படின்னா ல- சரஸ்வதி, வி அப்படின்னா மலைமகளான பார்வதி, மகா பாவியோர்னா திலை திருமகளும் கலைமகளும் ம மலைமகளும் மூணுன்னு அர்த்தம். இந்த மூன்று பேரும் வாழ்ந்துட்டு இருக்க மதுரையில புனிதம் நிறைந்தது, க- சகல செல்வங்களும் நிறைந்தது. அப்படிப்பட்ட ஊர்ல நான் வந்து அணிந்து கொள்ளும் இந்த சாதாரண சிலம்பை யார் விலைக்கு வாங்குவார்கள் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் கண்ணகி அப்படி சொல்றா. அதை நினைச்சுதான் எழுதுனேன். அதே மதுரையை வந்து சிறுமுகைப்படுத்தணும், மோசமா எழுதணும் அப்படின்லாம் எண்ணம் கிடையாது, பெருமைப்படுத்தணும்னு நினைச்சுதான் அப்படி எழுதுனேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு அந்த நாடகாசிரியர். இந்த விளக்கத்தை கேட்டுதான் எல்லாரும் ரொம்ப சமாதானம் ஆயிட்டாங்க. சூப்பரா இருக்கு. நாடகாசிரியர் யார் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் நாடக உலகின் முதல் ஆசான் சங்கரதாஸ் சுவாமிகள். அவருக்கு நகைச்சுவை உணர்வு ரொம்ப அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருநெல்வேலியில அவர் தங்கியிருந்த போது நாடகம் நடத்துறதுக்காக அவர் தங்கியிருந்த வீட்டுல கொசு மூட்டை பூச்சி எல்லாம் அதிகமா இருந்தது. அவரால் தூங்கவே முடியல. அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் தொல் அனுபவிச்ச தொல்லையை வந்து ஒரு பாட்டா எழுதினார். வேடிக்கையா ஒரு பாட்டு எழுதினாரு. மூட்டையும் கொசுவும் ஒரு வீட்டுல மேட்டிங் போட்டால் முன்னே நிற்க யாரால் முடியும்?
கொசு மோகன ராகம் போலே சத்தம் போட்டு முன்னே நின்று செயல்படும் யுத்தம். இதை வந்து மறுநாள் கோமாளி வேஷத்துல வந்து ஒரு சிறுகனை வச்சு பாட வச்சிருக்காரு. அவங்க எல்லாரும் சிரிச்சாங்களாமா. சங்கரதாஸ் சுவாமிகள் கல்யாணமே பண்ணிக்கல, துறவி மாதிரியே வாழ்ந்திருக்காரு. தமிழ்நாட்டு கலைக்கு தன்னையே அர்ப்பணம் பண்ணின்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாசத்துல ஒரு நாள், புதுச்சேரியில ஒரு நாள், அவருக்கு ஐம்பத்தஞ்சு வ வயசுன்னு நினைக்கிறோம். சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகாசிரியர் மட்டுமல்ல, மேடை நாடக இயக்குனர், தயாரிப்பாளர், அவரே ஒரு சிறந்த நடிகரும் கூட. ஒரு தடவை சாவித்திரி நாடகத்துல இவர் யம தர்மனா வேஷம் போட்டு நடிச்சிருக்காரு. நாடகம் பார்த்துட்டு இருந்த போது நடுமுத்த பெண்மணி வந்து பயத்தினால அங்கேயே குழந்தை பிறந்துச்சு, கருவுற்றிருந்த பெண்மணிக்கு. அதுக்கப்புறம் முன்னாடியே எச்சரிக்கை சொல்லி தான் அவர் அந்த வேஷம் போடுவாராம்மா. அப்படி ரியலிஸ்டிக்கா பண்ணுவார், அவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ணுவார். அந்த மாதிரி ரியலிஸ்டிக்கான ஒரு நடிப்பு. நடிப்புன்னு அப்படி தானே இருக்கும். இந்த காலத்து நடிகர் ஒருத்தர் சொன்னார், சார் இந்த நாடகத்தில் நடிப்போம், நான் மு நாடகத்தில் நடிக்கிறப்போ நான் முக நவரசங்களையும் காட்டி நடித்தேன், அப்படி இருந்தும் ஜனங்கள் வந்து கல் எடுத்து வீசிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாரம்மா. நாடகத்தில் உங்களுக்கு என்ன வேஷம்னு கேட்டு.